நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்று ஹெலியாந்தஸ் ஆனுஸ் சூரியகாந்தி செடியை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சன்ஃப்ளவர் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியகாந்தி செடி. இதோட வடமொழி பேர் சூரஜ்முகின்னு சொல்லுவாங்க. இதோட பூக்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப பெரிய பூக்களை கொண்டது. இதோட விதைகள் எண்ணெய் எடுக்கிறதுக்காண்டி உபயோகப்படுத்தப்படுகிறது. அதனால் அதிக அளவில் சூரியகாந்தி பயிரை விவசாயம் செய்கிறாங்க. இதோட விதைக்காண்டி. சூரியகாந்தியோட தாயகம் வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா நாடுகளில் அதிக அளவில் சூரியகாந்தி செடி பயிரிடப்படுகிறது. அது அதனோட விதையிலிருந்து எண்ணெய் எடுக்கிறதுக்காண்டியும், அது மட்டும் இல்லாமல் இதோட அனைத்து பாகங்களும் கால்நடை தீவனங்களாகவும் உபயோகப்படுத்தப்படுகிறது. இதனோட முற்றிய விதைகளை தோல் நீக்கி பச்சையாகவே சாப்பிடலாம். இந்த விதையில் அதிக அளவில் விட்டமின்ஸ், மினரல்ஸ் அதிகமாக இருக்குது. இதில் விட்டமின் ஏ அதிகமாக இருக்குது, விட்டமின் இ அதிகமாக இருக்குது, விட்டமின் சி அதிகமாக இருக்குது இந்த சூரியகாந்தியோட விதையில். அது மட்டும் இல்லாமல் டயட்ரி ஃபைபர்னு சொல்லக்கூடிய நார்ச்சத்து இதில் அதிகமாக இருக்குது. இந்த சூரியகாந்தியோட விதைகளை ஒரு தினசரி காலை மாலைன்னு ஒரு 10-15 விதைகளை பச்சையாகவே சாப்பிடலாம். அப்படி சாப்பிடும் போது உடல் வீக்கத்தை இது குறைக்கக்கூடியது, உடலில் உள்ள கொழுப்புகளை இது கரைக்கக்கூடியது, இதய ஆரோக்கியத்தை இது மேம்படுத்தக்கூடியது. இந்த விதைகளில் விட்டமின்ஸ் அதிகமாக இருக்குது, மினரல்ஸ் அதிகமாக இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்குது. அதனால் இதுக்கு உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக கொடுக்கக்கூடியது. எலும்புக்கும் இதயத்துக்கும் இது பலம் தரக்கூடியது. இந்த விதையில் விட்டமின் இ சத்து அதிகமாக இருக்குது. இந்த விதைகளை பச்சையாவோ இல்லாட்டினா ஒரு சலாத் மாதிரியே மற்ற காய்கறிகளோட சேர்த்தும் சாப்பிட்லாம். மோர் கூட சாப்பிட்லாம், தயிர் கூட சாப்பிட்லாம். அப்படி சாப்பிடும்போது இரத்த அழுத்தத்தை இந்த விதைகள் சாப்பிட்றதுனால இரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடியது. இதய நோய்கள் வராமல் இது தடுக்கக்கூடியது. உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை இது அதிகரிக்கக்கூடியது. இந்த சன்ஃப்ளவர்னு சொல்லக்கூடிய சூரியகாந்தி விதையில் டயட்ரி ஃபைபர் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இது செரிமானத்தை தூண்டி செரிமானத்தை சீர் செய்யக்கூடியது, பசியை தூண்டக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் குடலோட இயக்கங்களை இது தூண்டக்கூடியது. நண்பர்களே, சூரியகாந்தி சன்ஃப்ளவர்லேருந்து சன்ஃப்ளவர் விதைகளை அடிக்கடி சாப்பிட்டுட்டு வரனால இது ஒரு ஆன்டி கேன்சர்னு சொல்லலாம். புற்றுநோய் செல்களை இது அழிக்கக்கூடியது. இந்த சூரியகாந்தி விதையில் உள்ள நார் சத்தும் புரத சத்தும் பசியை கட்டுப்படுத்தி உடல் எடையை சீராக இருக்க உதவி செய்கிறது. நண்பர்களே, ஹெலியாந்தஸ் ஆனுஸ் சூரஜ்முகின்னு சொல்லக்கூடிய இந்த சூரியகாந்தி விதையில் விட்டமின் இ சத்து அதிகமாக இருக்குது. இந்த விட்டமின் இ சத்து தோலுக்கு நலம் தரக்கூடியது, தோலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடியது, தோலுக்கு பளபளப்பை தரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் ஹேர் முடிக்கு இது முடி வளர்ச்சிக்கு உதவக்கூடியது. இந்த சூரியகாந்தி விதையில் விட்டமின் ஏ சத்து அதிகமாக இருக்குது. அது கண் பார்வையை கூட்டக்கூடியது. ஆண்களுக்கு மேல் இன்ஃபர்டிலிட்டின்னு சொல்லக்கூடிய ஆண் மலட்டுத்தன்மையை இது போக்கக்கூடியது. ஸ்பேம் கவுண்டை இது கூட்டக்கூடியது. விந்தணு குறைபாட்டை இது அதிகரிக்கக்கூடியது. விந்தணுவை பெருக்கக்கூடியது. அடிக்கடி இந்த சூரியகாந்தி விதைகளை ஏதாவது ஒரு விதத்தில் சாப்பிட்டுட்டு வரனால சர்க்கரை உடலில் உள்ள குருதியில் உள்ள சர்க்கரை அளவை இது குறைக்கக்கூடியது. உடல் மெலிந்து இருப்பவர்களுக்கு சதைப்பிடிப்பை ஏற்படுத்தக்கூடியது. இதில் மேக்னீசியம் சத்து அதிகமாக இருக்குது. தைராய்டு கிளான்ஸ்க்கு ஒரு இது ஆரோக்கியம் தரக்கூடியது. தைராய்டு சுரப்பியின் செயல்பாட்டை கூட்டக்கூடியது.